நீலகிரி மாவட்டம் குன்னூர் நான்சச் பள்ளி எதிரே கடை மற்றும் குடியிருப்பு எரிந்து சேதம். ஒரு மணி நேரம் போராடி தீயணைப்புத் துறையினர் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் நான்சச் பகுதியில் சிஎஸ்ஐ உயர்நிலைப் பள்ளி உள்ளது. இந்த பள்ளிக்கு அருகே செல்வம் என்பவரின் வீடு மற்றும் கடையும் உள்ளது. இந்த நிலையில் திடீரென்று இன்று கடையிலிருந்து புகை வருவதை அப்பகுதி மக்கள் கண்டு தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். தீயணைப்புத் துறையினர் வருவதற்கு முன்பு கடையின் ஒரு பகுதி மளமளவென்று தீப்பற்றி எரிந்து கொண்டது. உடனே தேயிலை தோட்டத்தில் பணிபுரிந்தவர்கள் அங்கு ஓடி வந்து டிராக்டர் மூலமாக தண்ணீர் கொண்டு வந்து தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். இருந்தபோதிலும் தீ எரிந்து கொண்டிருந்தது. மேலும் வீடு மற்றும் கடைக்குள் இரண்டு எரிவாயு சிலிண்டர்கள் இருந்ததால் உள்ளே யாரும் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. பின்பு சம்பவ இடத்திற்கு வந்த குன்னூர் தீயணைப்புத் துறையினர் தீயை ஒரு மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். மேலும் உள்ளே இருந்த சிலிண்டரை தீயணைப்புத் துறையினர் பாதுகாப்பாக வெளியே கொண்டு வந்தனர். இருந்தபோதிலும் வீடு மற்றும் கடை முழுவதுமாக சேதமடைந்து ஒரு பகுதி இடிந்து விழுந்தது. வீட்டிலிருந்த சுமார் இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள், பள்ளி சான்றிதழ்கள், ரேஷன் கார்டு உட்பட அனைத்தும் தீக்கிரையாகியது. இதுகுறித்து கொலக்கம்பை காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவத்தால் சுமார் இரண்டு மணி நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
அங்க போய் எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.